bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு september மாதத்திற்கான rasipalan பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மீன ராசிக்காரங்களுடைய சுய பாதுகாப்பிற்கு எந்தெந்த விஷயத்தை கவனிக்க வேணும்னு சொல்லுங்க.
மீனராசிக்காரங்க குரு பகவானினுடைய ஆதிக்கம் கொண்டவங்க. அந்த குரு பகவான் மூன்றாம் பாவத்துல சொல்லுகின்றார். பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு சுய பாதுகாப்பிலே மிகுந்த கவனத்துடன் இருப்பது இந்த மாசம் அவசியம். அதே மாதிரி தான் குரு பகவான் வக்ரம் அடையவிருக்கின்றார். அதனால நல்ல வகையான நல்ல வளர்ச்சிகள் மட்டுமல்ல, குடும்பத்திலே தேவையான வெகு நாட்களாக கைக்கு வர வேண்டிய மாற்றங்களும் நடைபெறும்.
மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஒற்றுமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்திலே நான்காம் பாவத்திலே செல்லுகின்றார். குடும்பத்திலே முன்பை விட அதிக ஒற்றுமையுடன் இருப்பார்கள். மேலும் குடும்பத்திலே புதிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகுகின்றது.
மீனராசிக்காரங்களுக்கு இந்த september மாசத்துல ஷேர் மார்க்கெட்ல எவ்வளவு லாபம் பெறுவார்கள்?
பொதுவாகவே மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் பாவத்திலே செல்லுகின்றார். அதனால இந்த மாசம் ஷேர் மார்க்கெட் சார்ந்த துறைகள் அல்லது கிரிப்டோ கரன்சி போன்ற துறைகளிலே முதலீடு செய்திருக்கீங்க, வெகு நாட்களாக முதலீடு செய்திருக்கீங்க, அதுல ஏதாவது லாபம் வரவே இல்லையே அப்படிங்கிற இருக்கவங்களுக்கு கூட இந்த மாசம் கொஞ்சம் லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கு?
சொன்ன மாதிரி தான் இரண்டாம் அதிபதி நாலுல போறாரு. நான்குக்கு உடையவராக இருக்கக்கூடிய புத பகவானும் இருபதாம் தேதிக்கு மேல ஏழாம் பாவத்துல சொல்லுகின்றார். அதனால இந்த நாலு ஏழு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கிரக சேர்க்கை, இரண்டாம் அதிபதி நாலு, நாலாம் அதிபதி ஏழு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை இருக்கிறதுனால புதிய வகையான இடம் சார்ந்த விஷயங்கள் வாங்குவதற்கு, மண் மனைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
இந்த மாசம் மீனராசிக்காரங்களுக்கு ஆளுமையின் மேன்மை எப்படி இருக்கும்?
இந்த மாசம் மீனராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு பகவானுடன் சேரக்கூடிய குரு சந்திர யோகம் ஏற்படுகின்றது. முன்பை விட அதிகப்படியான ஆளுமைகளுடன் பல விஷயத்திலே ஈடுபடக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த குரு சந்திர யோகம் பெற்றுத் தருகிறது.
இந்த ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வீண் பகையை எப்படி கையாளுறதுன்னு சொல்லுங்க.
ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் வந்து இந்த மாதத்தினுடைய பதினேழாம் தேதிக்கு மேல ஏழாம் பாவத்திலே செல்லுகின்றார். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் தேவையற்ற பகைகள் அனைத்தும் விலகும்.
இந்த ராசிக்காரங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையும்?
ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ஆறாம் பாவத்திலே செல்லுகின்றார். இருபதாம் தேதிக்கு மேல அவர் ஏழாம் பாவத்திற்கே வருகின்றார். அதனால september மாதத்துல வெகு நாட்களாக திருமணம் ஆக வேண்டிய மீனராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். அது மட்டும் அல்ல, ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி இடையே நல்ல அன்பு புரிதல் அதிகரிக்கும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் குடும்ப உறவுகள்ல எந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது? அதுக்கு என்ன தெய்வங்களை கும்பிட்டா சரியாகும்?
இந்த மாசம் அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் வந்து கொஞ்சம் குடும்பத்திலே கொஞ்சம் சுணக்க சூழ்நிலைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. பெருமாள் வணங்கி வருவது நல்ல பலன்கள். இதுல ஒரு நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஷ்டமஸ்தானாதிபதி ஆறாம் பாவத்திலே மறைகின்றார். இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் ஒன்னாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரை கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அதனால குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜ கௌரவம், ராஜ யோக பலன்கள் கிடைக்கும்.
இந்த ராசிக்காரங்களுடைய வேலை பார்க்கும் இடத்தில் உயர் மேலதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்க உறவுகள் மூலியமா ஏற்படும் நன்மைகள் என்ன?
பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் பாவத்திலே செல்லுகின்றார். அதனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வெகு நாட்களாக ஏற்படக்கூடிய ஒரு ப்ரமோஷன் வராமல் இருப்பது, அவைகள் எல்லாம் மேல் அதிகாரியினுடைய ஒத்துழைப்பின் மூலமாக ப்ரமோஷன் கிடைப்பது, சம்பள உயர்வுகள் ஏற்படுவது, புதிய வகையான பணிகள் சேர்வதுன்னு நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும்.
இந்த ராசிக்காரங்க இந்த மாசம் வெளிநாட்டுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
மீனராசிக்காரங்க பனிரெண்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி சனி பகவான் பனிரெண்டாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார், வக்கரம் அடைகிறார். அதனால தொழில் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக, குடும்பத்துல ஒரு வளர்ச்சிக்கு வேண்டும்னு நினைப்பாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் september மாதம் வெளிநாடு யோக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
இந்த மாசம் மீன ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல முதலீடு செய்யலாம்னு சொல்லுங்க.
பனிரெண்டாம் பாவாதிபதி சனி பகவான் பனிரெண்டாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெறுகின்றார். முன் சொன்ன மாதிரி தான் இந்த சனி பகவான் முதலீடுடன் சார்ந்து இருக்கக்கூடிய சமயத்திலெல்லாம் ஒரு லாங் டைம் சனி பகவான் முதலீடு சார்ந்த விஷயத்திலே சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்திலெல்லாம் லாங் டைம் investment செய்வது ரொம்ப நல்லது. அதனால லாங் டைமா இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ல முதலீடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் பெறுவீர்கள். அதே மாதிரி ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி பாருங்கள். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அதுல குருச்சந்திர யோகம் வருகிறது. அதே மாதிரி இந்த மாதத்திலே ஆறாம் தேதி ஏழாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தி, vinayagar சதுர்த்தி வருகிறது.
ஜென்மஸ்தானத்திலே ராகு பகவான், ஏழாம் பாவத்திலே கேது பகவான் போன்ற விஷயங்கள் நடைபெறுகின்றபடியினாலே விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் இந்த மாதம் september மாதம் அபரிமிதமான யோக பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக மீனராசிக்காரங்களுக்கு அமையும். september மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த september மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.